பேர் வச்சாங்க, நிதியும் ஒதுக்குனாங்க. ஆனால் இப்போ மறுபடியும் சொல்கிறாங்க கிட்டத்தட்ட ஐயாயிரம் குடிசைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னார்கள். அப்போ இவங்க திட்டத்துக்கும் இவங்க நடைமுறைக்கும் சம்பந்தமே கிடையாது. இதுவரை இந்த புயலால் வட தமிழ்நாட்டில் நாலரை லட்சம் ஏக்கர் பயிர்கள் அழிந்திருக்கின்றன. நாலரை லட்சம் ஏக்கர், கிட்டத்தட்ட ரெண்டே கால் லட்சம் ஹெக்டேர், ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ஹெக்டேர். இதற்கு முழு நிவாரணம் அரசாங்கம் செய்ய வேண்டும், கொடுக்க வேண்டும். கால்நடைகள் அதற்கு நிவாரணம் கொடுக்க வேண்டும். வீடு, பொருட்கள் சேதம், அதாவது டூ வீலர் வாகனங்கள் எல்லாம் இன்னைக்கு பழுதடைந்து சேதமடைந்து அது எல்லாமே அரசாங்கம் ஈடு கொடுக்க வேண்டும். எல்லாத்திற்கும் முக்கியமான கேள்வி கடலூர் மாவட்ட மக்களும் விழுப்புரம் மாவட்ட மக்களும் கள்ளக்குறிச்சி திருவண்ணாமலை மக்கள் கேட்குற கேள்வி, எங்களுக்கு ஏன் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க? சென்னையில் மிக்ஜாம் புயல் வந்து பாதிப்பு, சென்னை மக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தீங்களே, அதுவும் சென்னையில் அடுக்கு மாடியில் ஒன்பதாவது மாடியில் இருக்கிறவங்க வெள்ளத்தால் பாதிப்புன்னு சொல்லி ஆறாயிரம் ரூபாய் வாங்கிட்டு போனாங்க. கடந்த ஆண்டு தூத்துக்குடியிலே வெள்ளம் பாதிப்பு, அவங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் ஒரு வீட்டுக்கு. ஆனால் கடலூர் மாவட்டத்தில் ஏன் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க? நாங்கள் என்ன பாவம் பண்ணவங்களா? இல்லை சென்னை மக்கள் புண்ணியம் பண்ணியிருக்காங்களா? இல்லை உங்களுக்கு வட தமிழ்நாடு மக்கள் மேலே உங்களுக்கு அவ்வளோ கோபம் ஏன்? உங்களுக்கு ஓட்டு போட்ட வட தமிழ்நாடு மக்கள் மீது இவ்வளோ கோபம் ஏன் உங்களுக்கு? இது ஆணவம். சமமாக கொடுக்க வேண்டியது தானே எல்லாத்துக்கும். கடலூர் மாவட்டம் ரெண்டாயிரம், அதாவது இங்கே கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, இதெல்லாம் பாதிப்புனா ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு வீட்டுக்கு இலக்காரம். வட தமிழ்நாட்டுனா திமுக அரசுக்கு இலக்காரம். மற்ற மாவட்டங்களுக்கெல்லாம் அதிக காசு நிதி இழப்பீடு கொடுக்குறீங்க. அதான் மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. மக்கள் மிகுந்த கோபத்தில் இருக்கிறாங்க. அது எனக்கு புரியுது, நல்லா புரியுது. சாதாரணமாகவே இந்த ஆட்சியில் எதுவும் நடக்கலை, எந்த வேலையும் நடக்கலை. எங்கே பார்த்தாலும் லஞ்சம், ஊழல், கொள்ளை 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 அடிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ அதுக்கு இன்னும் அதிகமான கோபம் இல்லை, ஆத்திரமாக மாறி இருக்கு. இதை ஆட்சியாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ அடையாளத்துக்கு வந்துக்கிட்டு போகிறதுலாம் வேண்டாம். உண்மையாக செய்யுங்க, மக்களுக்கு செய்யுங்க, இழப்பீடு கொடுங்க. மத்திய அரசும் இன்னும் அதிக அளவு நிதி கொடுக்கணும். மத்திய அரசு முதல் தவணையாக தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருக்கிறாங்க. அது நிச்சயமாக போதுமானது கிடையாது. குறைந்தது இருபதாயிரம் கோடி ரூபாய் அதாவது தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசு அடுத்த தவணையை கொடுக்கணும். கொடுத்தால்தான் இந்த மக்களுக்கு வாழ்க்கையில் ஏதோ கொஞ்சம் முன்னுக்கு வர முடியும். ஆனால் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு. ஆனால் மீண்டும் சொல்கிறேன், இந்த பாதிப்பு தமிழக அரசு மெத்தனத்தால் ஏற்படுத்த ஏற்படுத்த பாதிப்பு தான் இது. ஏன்னா இந்த தென்பெண்ணை வெள்ளம் வந்தது முழு காரணம் தமிழக அரசு ஒரு மெத்தனத்தான், மெத்தன போக்கு. நான் கேட்கிறேன், சாத்தனூர் அணையில இந்த புயல் வருவதற்கு முன்பாக இருபத்தொன்பதாம்